வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் தேங்காய் சந்தை விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். எழுமாத்தூரில் நேற்று நடந்த தேங்காய் ஏலத்தில் மொத்தம் 35,000 தேங்காய்கள் விற்பனைக்கு வந்தது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காயின் விலை அதிகபட்சம் 40 ரூபாய் 50 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 28 ரூபாய் 70 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. கொடுமுடியில் இன்று நடந்த தேங்காய் ஏலத்தில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 40 ரூபாய் 25 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 30 ரூபாய் 69 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 7200 தேங்காய்கள் பதிவானது. கோவையில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 38 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 36 ரூபாய்க்கும் கொள்முதலானது. நெகமத்தில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 42 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 36 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் கருப்புக்காய் அதிகபட்சம் 47 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 42 ரூபாய்க்கும், பொள்ளாச்சியில் பச்சைக்காய் அதிகபட்சம் 41 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 36 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. இனி ஒரு தேங்காய்க்கான விலை நிலவரங்கள். பேராவூரணியில் ஒரு தேங்காய் அதிகபட்சம் 16 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 6 ரூபாய்க்கும், பொள்ளாச்சியில் ஒரு தேங்காய் அதிகபட்சம் 33 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 31 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு இளநீர் குறைந்தபட்சம் 18 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 21 ரூபாய்க்கும் கொள்முதலானது. பொள்ளாச்சியில் ஒரு கிலோ இளநீர் குறைந்தபட்சம் 7 ரூபாய் 75 காசிற்கும் அதிகபட்சம் 8 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.